அண்ணாச்சி, போன வாட்டி அரிசி கொடுத்தீங்களே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ணாச்சி. அந்த அரிசியை கொஞ்சம் இன்னொரு வாட்டி கொடுங்களேன்.
அதே மாதிரி அரிசி வேணும், அவ்வளோதானே? ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பா.
அண்ணாச்சி, இன்னும் கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. முன்னாடி அரிசி எடுத்துகிட்டு வந்துடுங்க, நான் முன்னாடி இருக்கேன்.
அப்போனா நான் வண்டியில் அரிசியை தூக்கி போட்டுறேன்.
அண்ணாச்சி, ஐம்பது ரூபா வத்தி பாக்கெட் ஒன்று கொடுங்க அண்ணாச்சி.
இந்தாப்பா ஐம்பது ரூபா வத்தி.
என்ன மாப்பிள, என்ன வத்தி வாங்க வந்தியா?
ஆமாம் மச்சி. ஆமாம் மச்சி.
சரி சரி, நான் கொடுத்துட்றேன், நீ போ.
அண்ணாச்சி, தம்பிகிட்ட வாங்கிக்கோங்க.
தம்பி என்னப்பா அவங்க காசு நீங்கள் தரீங்களா?
ஆ நான் கொடுத்துட்றேன் அண்ணாச்சி.
தம்பி உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மில்க் பிஸ்கெட் கொடுங்க அண்ணாச்சி.
சரிப்பா, அந்த பையன் ரொம்ப தெரிஞ்ச பையனாப்பா உனக்கு?
ஆமாண்ணா, ரொம்ப பழக்கம்.
ஓ அதானா, அதான் ரொம்ப இது தானம் பண்ணியிருக்கே, அதனால கேட்டேன். பில் கஞ்சி போட்டாச்சுப்பா, ஐம்பது ரூபா வச்சு. வேற
இந்தாங்க அண்ணாச்சி நூறுரூவா, மீதி காசு கொடுங்க அண்ணாச்சி.
மீதி காசா? தம்பி ஐம்பது ரூபா பிஸ்கெட்டு, ஐம்பது ரூபா வத்தி. உன் மாப்பிள்ளைன்னு சொன்னாலாம் அவன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா அரிசி ஒரு மூட்டை கட்டிருக்கான். ஆயிரத்தி ஐநூறுவா குடுறா.
என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? அரிசி மூட்டை வாங்கிட்டு போயிருக்கானா?
அட நாய, அவன் வெளியே போய் பாடுறா, அவன் என்ன செய்யறானு வெளியே போய் பேச பாடுறா.
ஏ மாப்பிள மாப்பிள, ஐயோ போயிட்டானே. என்ன அண்ணாச்சி சொல்றது இல்லையா, அரிசி மூட்டை எடுத்துட்டு போயிருக்கான்னு? நீங்க மட்டும் அப்படியே நான் கொடுக்குறேன்னு உடனே அப்படியே ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க.
ஏண்டா நாய, அதான் கூட மாப்பிள்ளைன்னு சொன்னபோது வாயை பழந்தீங்களாடா. இப்ப மாப்பிள்ளைக்கு என்ன அர்த்தம் தெரியுதாடா? காசை குடுறா, ஆயிரத்தி ஐநூறுரூவா குடுறா காசை.
அக்கௌண்ட்ல காசு போடலான்னு வச்சிருந்தேன். சரி இந்தாங்க ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா கரெக்டா இருக்கு. சரியா? எவனையும் மாப்பிள்ளைன்னு சொல்லி வாயை பழக்காதடா, கிளம்புடா.
அண்ணாச்சி பிஸ்கெட்டு.
இந்த போட்டு தரேன்பா. இது மட்டும் விவரமா இருப்பான். இந்த படி ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேரு.